கல்லூரி மாணவியை தொடர்வண்டியில் தள்ளிவிட்டு கொன்ற வழக்கில் குற்றவாளி சதீஷுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டுள்ளது. சென்னை பரங்கிமலை காவலர் குடியிருப்பில் வசித்து வந்த கல்லூரி மாணவி சத்யபிரியாவும் அதே குடியிருப்பில் வசித்த சதீஷும் காதலித்த நிலையில் சத்யபிரியாவின் பெற்றோர் எதிர்ப்பால் சதீஷுடன் பேசுவதை சத்யபிரியா நிறுத்தினார். இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ் கடந்த 2022 அக்டோபர் 13ஆம் தேதி கல்லூரிக்கு செல்ல பரங்கிமலை தொடர்வண்டி நிலையம் வந்த சத்யபிரியாவை தாம்பரம் சென்ற மின்சார தொடர்வண்டியில் தள்ளிவிட்டு கொலை செய்தார். இதனையடுத்து காவல்துறையினர் சதீஷை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்த வழக்கில் சதீஷ் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு அவருக்கு தூக்கு தண்டனை அளித்து சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி அதிரடி ஆணையிட்டிருந்தார். இந்நிலையில் சதீஷுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் குற்றவாளி சதீஷுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து ஆணையிட்டது.